நம்ம ஈரோடு மாநகராட்சியில் இந்த ஒரு டெவலப்மெண்ட்டோட யாருமே லேஅவுட் பண்ணி கொடுக்கலைங்க. அந்த அளவுக்கு நம்ம ஐங்கரன் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இந்த மாதிரி ஒரு லேஅவுட் நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டெவலப்மெண்ட்டோட தான் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வாக்கிங் போர்ட் ட்ராக்குங்க, குழந்தைங்க விளையாடுற ஃபெசிலிட்டிஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகா பண்ணுறதுக்குமான ஃபெசிலிட்டிஸுங்க, மெயின்டெனன்ஸ் ஆஃபீஸ் ரூமு, இது மாதிரி எல்லா ப்ரொவிஷனுமே உங்களுக்கு பார்க்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கோடைய டெவலப்மெண்ட்ஸ் தாங்க நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி வாங்க நம்ம சைட்டோட டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம். ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச் வித் கேட்டுங்க. நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஸ்டைலில் நம்மளுக்கு லக்ஸுரிஸாக ப்ரீமியமாக நமக்கு லேஅவுட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க நம்ம ஐங்கரன் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ். அதோடைய வீட்டு மனைகள் தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம வீட்டு மனை சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடுகள் நிறைந்த பகுதிங்க. இது ப்ராப்பர் டவுன்ஷிப் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம அன்னமார் பெட்ரோல் பங்க்கு பக்கத்தில் தாங்க, அதுவும் ரயில்வே ஸ்டேஷன் லோட்டஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே தாங்க லேஅவுட் இருக்குங்க. இது நம்ம சைட்டோட ஃபுல் வியூங்க. சைட்டோட டெவலப்மெண்ட்ஸ் தாங்க இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சைட்டோட டெவலப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜ் ஃபுல்லாகவே அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இபி ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சோலார் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சாலைகளுக்கு இருபுறமும் அழகிய மரக்கன்றுகள் நட்டு கொடுத்துருக்காங்க. இதில் இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு ஃப்ளாட் அவைலபிலிட்டி இருக்குங்க. லேண்ட் ஏரியா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட், ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட், ரெண்டாயிரத்தி நானூறு square feet, three thousand five thousand square ஃபீட்டுக்கு availability இருக்குங்க. உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் வீடுகள் கிட்ட நிறைந்த பகுதிங்க. இந்த வீட்டு மனைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரக்ட் கமர்ஷியல் தாங்க. உங்களுக்கு ப்ரோக்கரேஜஸோ அதில் எதுவுமே கிடையாதுங்க. இது சைட்டு பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் டவுன்ஷிப் ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னமார் பெட்ரோல் பங்க்லேருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே லேஅவுட் வந்துடுதுங்க. அதுவும் நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு ஒன் கிலோமீட்டர்லேயே நம்ம லேஅவுட் வந்துருக்குங்க. வீட்டு மனைகள் வாங்குறதுக்கும் உங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிலிட்டி இருக்குங்க. உங்களுக்கு மார்க்கெட் வேல்யூலேருந்து eighty percent to ninety percentage உங்களுக்கு இடம் வாங்குறதுக்கும் பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் இடம் புக் பண்ணுறப்பவே உங்களுக்கு தேர்ட்டி டேஸ் லீகல் டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் ஃப்ளாட் புக் பண்ணுறப்பவே நீங்கள் உங்களுக்கு வாங்கி நீங்கள் லீகல் ஒப்பீனியன் வெரிஃபை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி லேஅவுட்டை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. டவுனுக்குள்ளே நல்ல ஒரு ப்ரீமியமான டெவலப்மெண்ட்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லேஅவுட்டை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி போன்ற லேஅவுட்டை உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. அதுவும் டைரக்ட் கம்பெனி ஸ்டைல் தாங்க. இப்போ நீங்கள் வெளியே போய் வாங்கினா உங்களுக்கு ப்ரோக்கேஜஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வருங்க. நம்ம ஜீரோ ப்ரோக்கேஜஸ்லேயே நம்மளுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் டவுனுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த ஒரு டெவலப்மெண்ட்டோட நம்ம ப்ரீமியமாக சைட் டெவலப் பண்ணி கொடுத்துருக்காங்க.